வணக்கம். நாம் இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தான் இருக்கோம். இன்றைக்கி அரவக்குறிச்சி தொகுதியில் உள்ள கரூர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர், அதாவது இந்திய ஜனநாயக கட்சியின் கரூர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திரு சதீஷ் அவர்களுடன் நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளோம். திரு சதீஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வருவதற்கான என்ன காரணம், அவர் யார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கட்சி பணியில் பொறுப்பேற்றதுக்கப்புறம் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது குறித்து இந்த நேர்காணல் நிகழ்ச்சி நம்ம காண உள்ளோம். வணக்கங்கண்ணா.
வணக்கம் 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 சார். சொல்லுங்கள் சார்.
நீங்கள் எப்போ அரசியலுக்கு வந்தீங்க? அரசியலுக்கு வர்றதுக்கு
நான் பொது சேவையில் ஈடுபட்டுட்டு இருந்தேன் முன்னே. அதை முடிச்சுட்டு அப்புறம் அரசியல் பணிகள் ஸ்டார்ட் பண்ணலாம்னு அரசியலுக்குள்ளே வந்தேன். இந்திய ஜனநாயக கட்சியில் இருக்கிறேன். கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர். என் பேர் சதீஷ். நான் அந்த மாதிரி நிறைய பேர் இல்லாதவங்களுக்கு படிக்க வச்சுருக்கிறேன். மருத்துவ உதவிகள் இப்போ லேட்டஸ்ட்டாக கூட மருத்துவ உதவி செஞ்சுருக்கிறேன். அது போக இல்லாதவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன். குழந்தைகளுக்கு நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுத்தேன். இந்த மாதிரி இல்லாத பிள்ளைகளுக்கு எதை என்னை நாடி வர்றவங்களுக்கு எங்கள் சார்பாக நிறைய நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். எங்கள் இதில்
நீங்கள் எத்தனை வயசில் அரசியலுக்கு வந்தீங்க? அரசியலுக்கு வர்றதுக்கான என்ன காரணம்?
இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அரசியலில் வந்து நம்ம சேவை செஞ்சால் தான் மக்களிடையே நல்லா ரீச் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு. இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதி எல்லாமே ஊழல் நிறைஞ்சவங்களாக இருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து எதுவுமே தனக்குன்னு மட்டும் அவங்க சேர்த்திக்கிறாங்களே ஒழிஞ்சு மக்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணுங்கிறத யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. நான் வந்து அப்படி இல்லை. நான் வந்து என்னை தேடி வர்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நிறைய நான் செஞ்சிட்ருக்கிறேன். அதுபோக இப்போ ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று தனியாக ஓப்பன் பண்ணி அதுக்கு உண்டான வேலைகளும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் குறைகள்னு வந்து கேட்டாங்கன்னா மக்களுக்கு வந்து தனியாக செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு எங்கள் டீம் பாய்ஸுகளை வச்சு நாங்கள் தனியாக அதுக்கு உண்டான வேலைகளும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்திய ஜனநாயக கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதா இருக்காங்க. எத்தனை சீட்டுகள் வந்து எதிர்பார்க்கப்படுகின்றன? அது எந்தெந்த தொகுதின்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா?
அது எங்கள் கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும். அது நமக்கு தெரியாது. எங்கள் கட்சி டாக்டர் பாரிவேந்தன் ஐயா வந்து அவர் எப்படி என்னங்கிறது எங்களுக்கு அவர் பார்த்து முடிவெடுத்து என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஆணைக்கிணங்க நாங்கள் வேலை பார்க்க தயாராக இருக்கிறோம்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட இதில் ஒரு 5 சீட்டு வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதுக்கு உண்டான வேலையில் நான் மும்முரமாக எடுத்து வேலை பார்க்க தயார் நிலையில் இருக்கிறோம். என்னை சார்ந்த பசங்களும் எல்லோரும் எங்கள் கட்சி சார்பாக ஒத்துழைச்சி எனக்கு வேலை பார்க்க தயாராக இருக்கிறாங்க.
நீங்கள் இப்போ ஜெயிச்சு வரீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு எந்த தொகுதிங்கிறத வந்து தலைமை முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. எந்த தொகுதியாக இருந்தாலும் ஜெயிச்சு வந்தால் மக்களுக்கு என்னென்ன திட்டப்பணிகள் செய்யலான்ட்டு ஒரு நீங்கள் என்ன மாதிரி நினச்சிட்ருக்கிறீங்க?
நான் மக்களுக்கு வந்து செய்யணும்னு நினச்சேன்னா ஃபஸ்ட்டு ரேஷன் பொருளை வந்து வீடு தேடி கொண்டு வர மாதிரி நிலைமையில பண்ணலாம்னு இருக்கிறேன். அதுபோக இந்த தாசில்தார் ஆஃபீஸர், மணியார் ஆஃபீஸு இதெல்லாம் மக்களை வந்து ரொம்ப அலக்கழிச்சு பண்ணுறதா சொல்கிறேன். எங்கிட்ட வந்து குறைய வந்து அதுதான் வருது. இந்த மாதிரி தாசில்தார் இந்த மாதிரி இந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறாரு, மணியார் இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க, அரசு அதிகாரிகள்லாம் மெத்தன போக்கில் இருக்கிறதா தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை நானே வந்து எல்லா இடத்துலையும் போய் கேட்டிருக்கிறேன். அதனால் வந்து மொதல் வேலை வந்தோடனே மக்களுக்கு வந்து எந்த ஒரு உதவின்னு கேட்டாங்கன்னா உடனே முன்னாடியே இருந்து சேர்ந்து தர சொல்கிற மாதிரி மொதல் வேலை என் வேலை அதுதான்.
இப்போ ரேஷன் பொருள்னால் இப்போயே கூட திமுக ஆட்சியில் கூட ரேஷன் பொருளை வீட்டுக்கு தேடி கொண்டு போகிறதுக்கான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை கொண்டு வந்திருக்காங்க. பட் இன்னும் அது இன்னும் நடைமுறைக்கு இன்னும் எதுவுமே அவங்க வந்து கொண்டு வந்து இன்னும் செய்யலை. மக்களிடையே மக்கள் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ரேஷன் கடைக்கும் 1 கிலோமீட்டர் இருந்தால் மக்கள் நடந்து வர்றாங்க. அங்கேருந்து கிராமத்துலேருந்து ரேஷன் பொருள் வாங்க எல்லாம் நடந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து இது கொஞ்சம் எளிமையான முறையில் அவங்களுக்கு கொண்டு போகணும். உரிய பொருள் கிடைக்கலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பருப்பு வகை அதிகமாக எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் நான் நம்ம என்னோடய தொகுதிக்குள்ள எனக்கு ஒதுக்குனாங்கன்னா அது முன்னே இருந்து நான் வந்து இதுக்கு தனியாக ஒரு என் கட்சி சார்பாகவே ஆளுகளை நியமித்து இதுக்கு உண்டான வேலைகளை நான் பார்ப்பேன்.
அரசு அலுவலகங்களில் எந்த மாதிரி விஷயத்துக்கு பொதுமக்களை அலைய விடுறதா சொல்ல வரீங்க?
பட்டா கொடுக்குறதுல ஒரு டைம் பண்ணுறாங்க. மற்றபடி ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கோ இல்லை ஆன்லைனில் பாருங்கன்னா ஆன்லைனில் படிக்க தெரியாத மக்களுக்கெல்லாம் அதை பற்றி என்னங்கிற விழிப்புணர்வே இன்னும் சரியாக தெரியாமல் இருக்குது. அதை வந்து தாசில்தார் அவங்களாம் வந்து கொஞ்சம் இல்லாத மக்களுக்கு வந்து கொஞ்சம் அது என்னங்கிறத சொல்லணும். அவங்கள பார்க்கவே முடியல நிறைய பேர் சொல்கிறாங்க என்கிட்ட. அதை வந்து என்னங்கிறத நான் எனக்கு சீட்டு கிடச்சா கம்பல்சரி அதுக்கு உண்டான வேலைகளை நான் அதை பார்ப்பேன். நான் அரசு அதிகாரிகளை வந்து மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சேவை செய்யணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரவக்குறிச்சி தொகுதியில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தால் இந்த தொகுதி வளர்ச்சி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
அரவக்குறிச்சிக்கு கண்டிப்பாக வந்து முருங்கைக்காய்க்கு வந்து பதப்படுத்துகிற இது கண்டிப்பாக தேவைப்படுது. இங்கே ரெண்டாவது வந்து விவசாயிகள் கொஞ்சம் அதிகமான இப்போ பகுதி இது. இது இந்த மாதிரி 100 நாள் திட்ட வேலைகள்லாம் அதெல்லாம் அப்படியே நிற்கிதுங்கிறாங்க. அதுக்கு உண்டான வேலைகளுக்கு என்னென்ன இங்கே மக்களுக்கு என்னென்ன வேலைகள் இருக்குதோ இந்த இப்போல்லாம் கரூரை நோக்கி தான் போயிட்டுருக்குறாங்க, டெக்ஸு பூங்கா அதுக்கெல்லாம். அதனால தான் இங்கே கொஞ்சம் லோக்கலுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொஞ்சம் ஈஸியாக கிடைக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
இப்போ அரவக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அரசு கல்லூரிகள், அரசு பள்ளிகள், இந்த மாதிரி அரசு பள்ளிகள் எல்லா பக்கம் இருக்கும். அரசு கல்லூரிகள் இருக்குதுங்களா? இருக்குது அப்படின்னா இன்னும் என்னென்ன வளர்ச்சி பணிகள் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் என்னென்ன தேவைப்படுதுங்க?
இங்கே பள்ளி குழந்தைகளுக்கு மேக்ஸிமம் வர்றதுக்கு தான் எல்லாத்துக்கும் பஸ்ஸு வசதி இல்லாமல் குறிச்சிலேருந்து மாரியம்மன் கோயிலேருந்து இறக்கத்தில் வந்து ஒரு சின்ன சந்துக்குள்ளே போகிற பாதைக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் கலைக்கல்லூரி வச்சுருக்கிறாங்க கவர்மெண்ட் காலேஜ். அதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவுபடுத்தி அதை கொஞ்சம் பெருசாக பண்ணி செய்யணுங்கிற மாதிரி எனக்கு ஒரு கருத்து. ஏன்னா மக்கள் வந்து அது இருக்கிற இடமே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது அந்த காலேஜ். அது எங்கே இருக்குதுன்னு என்ன தெரியாது. ஒரு ஓரமாக சந்துக்குள்ளே உள்ள ரொம்ப இதில் இருக்குது காலேஜ். அது வந்து முன்னாடி நல்லா ஒரு அதுக்கு தனியாக இடம் ஒதுக்கி அரசு சார்பாக அந்த மீடியா சார்பாக நான் கேட்டுக்கிறேன், அதுக்கு தனியாக நல்லா இடம் ஒதுக்கி நல்லா நீட்டாக செஞ்சு மக்களுக்கு பயன்படுற மாதிரி பண்ணி கொடுக்குறது என்னுடைய கருத்து.
அரசு சுகாதார நிலையங்கள் எந்த மாதிரியான தரம் உயர்த்தப்பட்டிருக்குன்னா, நான் இரவு நேரங்களில் வரக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் அங்கே சரியான முறையில் சிகிச்சை அளிக்கிறதுக்கான வசதிகளாக இருக்குதுங்களா? மற்ற எந்தெந்த மாதிரியான வசதிகள் அங்கே அரசு சுகாதார மையங்களில் செயல்பட்டு வருகின்றன?
நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா எல்லாருமே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நோக்கி தான் போயிட்டுருக்குறாங்க. நல்ல முறையில் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க, அதை குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் டாக்டர்ஸ் இல்லாதது ரொம்ப குறையாக என்கிட்ட சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் நல்லா தரமாக தான் வச்சுருக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாம் எல்லா எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது. பட் என்னென்னா டாக்டர்ஸுங்க அங்கே சரியாக வர்றதில்லை அந்த மாதிரி என்கிட்ட சொல்கிறாங்க.
இந்த அருந்ததியர் மக்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தார்ச்சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், கழிப்பறை வசதிகள்லாம் எந்த மாதிரியான செயல்பாட்டில் இருக்குது? அங்கே இருக்கிற மக்களுக்கு அது தேவைப்படுதுங்களா?
கண்டிப்பாக தேவைப்படுது. இன்னும் நிறையா கிராமங்களில் வந்து இன்னும் டாய்லெட் வசதி இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம வீடுதோறும் டாய்லெட் கட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் பாதி கிராமங்களில் இன்னும் டாய்லெட் இல்லாமல் தான் இருக்குது. அது வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான் அது.
கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி வரும்போது அந்த இடத்த எப்படிலாம் பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
நான் சொந்தமாகவே செஞ்சு கொடுத்துருக்கேன். ஒரு டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கேன்.
நீங்கள் பொறுப்புக்கு வந்தீங்க, ஒருவேளை இந்த தொகுதிக்கு இதுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா அந்த ஏரியாவில் எந்த மாதிரி தரம் உயர்த்துவீங்க நீங்கள்?
மெயினாக கல்வி மெயினாக இது பண்ணி தருவேன் என்னோடய இதில். ரெண்டாவது குழந்தைகளுக்கு இலவசமாக சைக்கிள் அந்த மாதிரி கொடுத்து குழந்தைகளுக்கு பள்ளிக்கு காலேஜுக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரி உண்டானதை ரெடி பண்ணி தரலாம்னு ஐடியாவில் இருக்கேன்.
அந்நேரம் அரசாங்கத்தில் சைக்கிள் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இன்னும் மட்டும் இன்னும் மிடில் ஸ்கூல்லையும் இன்னும் கொடுக்காம தான் இருக்காங்க. படித்த பிள்ளைகளுக்கு 10வது வரைக்கும் இருக்கிற பிள்ளைகளுக்கு தர்றாங்க. சின்ன குழந்தைகளுக்கு 5வது வரைக்கும் போயிட்டு வர பிள்ளைகளுக்கு, பசங்களுக்கு 7th வரைக்கும் இருக்கிற பசங்களுக்கு இன்னமும் நடந்து தான் போயிட்டுருக்காங்க.
அவங்களாம் நடந்து தான் போயிட்டு, பஸ் வசதி இல்லைங்க.
பஸ் வசதி இருக்குது. ஆனால் டயத்துக்கு வந்து 9 மணிக்கு 9, 9:30க்கு மேலே இருக்குது. பள்ளிக்கூடம் ஸ்டார்டிங் முன்னாடியே வந்தாங்கன்னா கிராமத்துக்கு போகிறவங்க முன்னாடியே வேலை வெட்டிக்கு போயிட்டாங்கன்னா குழந்தைங்க முன்னாடி ஸ்கூலுக்கு போகிறோம்னா முன்னாடியே வர்ற மாதிரி இருக்குது கிளம்பி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக, பிஜேபி, IJK கூட்டணி 2026 எந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும்? இந்த கூட்டணி எப்படிப்பட்ட வெற்றியை சந்திக்க போகுது?
இது கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லோரும் ஒவ்வொரு அணியில் சேர்ந்துருக்குறோம். மக்கள் வந்து இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியில் அதிருப்தியாக தான் இருக்கிறாங்க. அதனால் கம்பல்சரி அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, வெற்றி கன்ஃபார்ம் எங்கள் கூட்டணிக்கு கன்ஃபார்ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரவக்குறிச்சி ஒட்டியே மொடக்குறிச்சி தொகுதி இருக்குது. அதாவது ஈரோடு மாவட்டம் வந்து அரவக்குறிச்சி தொகுதி ஒட்டி தான் இருக்குது. அந்தட்டம் முத்தூர், அந்தட்டம் குழந்தாபாளையம் அந்த சைடு போகும்போது இதுக்கு அடுத்த தொகுதி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அந்தட்டம் வந்து மொடக்குறிச்சி தொகுதி இருக்காங்க. பிஜேபி ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அங்கே பிஜேபி எம்எல்ஏ தான் இருக்காங்க. அந்த தொகுதியோட வளர்ச்சி திட்ட பணிகளை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லை, நல்லா செஞ்சிட்ருக்கிறதா சொல்கிறாங்க. பிஜேபியில் வந்து நல்லா செஞ்சிட்ருக்கிறதா சொல்கிறாங்க. பட் இன்னும் நான் பார்க்கல நேரில். அதை நான் பார்த்துட்டு வேணால் இன்னொரு தடவை
பெற்றுள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் திரு சதீஷ் அவர்கள் எந்த தொகுதியை எதிர்பார்க்கிறார் என்பது குறித்து கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறோம். 2026 நீங்கள் எந்த தொகுதியை எதிர்பார்க்குறீங்க?
கட்சி மேலிடம் பார்த்து எந்த தொகுதி ஒதுக்கி கொடுத்தாலும் நாங்கள் சிறப்பாக வேலை செய்வோம். நாங்களும் இருந்தாலும் சரி, எங்கள் கட்சியை சார்பாக இருந்தாலும் சரி, எங்களை சார்ந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அதிமுக, பிஜேபி, இந்திய ஜனநாயக கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு செயல்பட போகிறோம். 2026 எலெக்ஷனில் கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி, உறுதி, உறுதி.
இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று திரு சதீஷ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை காணும் பாரத_எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கும் பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.